திருக்குடும்ப ஜபமாலை அசிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரச்சி எங்கள் சர்வேஸ்ரா தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன்

மாசு கொண்டதை கழுவிடுவீர் கண்டுவிடுவீர் வரித்து காயப்பட்டதை ஆற்றிடுவீர் வணங்காதிருப்பதை வளர்த்தி ஆடுவதை குடி போக்கிடு தவிர போனதை ஆட் இல்லை உங்களை விசுவாசிக்கு உண்மை அடைய கொள்கை புண்ணிய பழங்களை வழங்கிவிடலீர்

எங்களுக்கெதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்த செய்யும் தீமையிலிருந்து தகுளும் ஆமீன் தூய கன்னி மரியாவின் அருள்வரங்களையும் அவரின் பரிந்துரையையும் வேண்டி மூன்று முறை அருண் எறிஜபத்தை சொல்வோம் அருண்ரிந்து அறியும் வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்கும் ஆசை பெற்றவர் இல்லை

தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியார்க்கும் மாற்றுமை உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் குடும்பம் என்ற குட்டி திருச்சபையை கட்டி எழுப்பிய தேவனே எங்கள் குடும்பங்களை கூறு போடும் குழப்பம் சந்தேகம் அவமானம் தனிமை பிரிவு வறுமை புலம்பெயர்ந்த நிலைமை என அனைத்து தீய சக்திகளிடமிருந்து எங்களை பாதுகாத்து குட்டி திருச்சபையாய் குடும்பங்கள் வாழ உம் அருள் வேண்டுமென்று இந்த முதலாம் பத்து மணி துளிகளை ஒப்புக் கொடுக்கிறோம் நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியின் திருமகனான ஏசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியாலும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் அரியண்ணையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்டுவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்தியர்களோ நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டிய ரோம் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து ஆசை பதித்து நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியவர்களும் ஆனேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்தியவர்களும் ஆனேன் நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியவர்களும் ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சோசேபரே மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியர்களும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியர்களும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசியப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியும் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றுமே உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றும் இருப்பதாக ஆன்மீன் உமது நம்பிக்கை உன்னை குணமாக்கியது என்று கூறிய இறைவா எம் குடும்பங்களில் உள்ள நோயாளிகள் உண்மையே நம்பியுள்ளனர் அவர்கள் குணமடைந்து மீண்டு வர தேவையான சக்திகளை தந்தருளவும் மேலும் குடும்பங்களில் தனிமையில் இருப்போர் கவலையினாலும் துன்பங்களினாலும் கலங்குவோர் தேவையில் உழல்வோர் அடிமைத்தனத்துள் வாழ்வோர் அனைவரையும் உமது கருணையினாலும் இரக்கத்தினாலும் நிறைத்து அவர்கள் அனைவரும் ஆறுதலையும் நிம்மதியையும் அளித்து காத்திட வேண்டுமென்று இந்த இரண்டாம் பத்து மணி துளிகளை ஒப்புக்கொடுக்கிறோம் நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியனையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியின் திருமகனான இயேசு நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டிய ரோம் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் மரியன்னையின் எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநாடு ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழங்கி நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழங்கி நடத்தியர்களும் ஆனேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கி எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கியவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து கொலை நாட்டியவர்களும் ஆனேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியண்ணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநாடத்தியும் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியவர்களும் ஆன்மீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றுமே உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் இப்பொழுதும் என்றும் விண்ணரசு சிறு பிள்ளைகளுக்கே உரியது என்று உரைத்த இறைவா எம் இல்ல சிறுவர் சிறுமிகளை உமது கரத்தில் ஒப்படைக்கின்றோம் அவர்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழவும் ஞானத்திலும் பக்தியிலும் வளரவும் உமக்கு உகந்த பிள்ளையாக வாழவும் தேவையான வரம் தாரும் மேலும் பிரிவினைகளோடும் கசப்பு பழி வாங்கும் மனநிலையோடும் கண்ணீரோடும் வாழும் அனைத்து குடும்பங்கள் மீதும் மனமிறங்கி அவர்கள் உண்மையான மனமாற்றம் பெற்று கணவன் மனைவி ஆகியோர் ஒப்புரவாகி திருக்குடும்பமாகி அன்னை மரியா தூய யோசிப்பு ஏசு ஆகியோரை பின்பற்றி வாழ்வதற்கு வேண்டிய அருளை அழித்து காத்திட வேண்டுமென்று இந்த மூன்றாம் பத்து மணி துளிகளை ஒப்புக்கொடுக்கிறோம் நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்டுவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியர்களும் ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் அன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே அன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியர்களோ ஆனேன் நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் அன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து நம்பிக்கை நிறைந்த உருவாக்கியு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாத்தியவர்களும் ஆனேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்தியவர்களும் ஆனே நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்தியர்களும் ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசையப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியோ ஆனேன் நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியண்ணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீ நீங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியும் ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் அரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியும் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றுமே உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் இருப்பதாக இரக்கமுள்ள இறைவா குடும்பத்தார்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் அன்பு செய்து வாழவும் அவர்களில் உம் தரிசனத்தை பெற்றிடவும் அவர்களுக்கு என்றும் ஆதரவாக அவர்கள் குழந்தைகள் விளங்க வேண்டும் மேலும் எங்கள் குடும்பத்தின் தலைவர் புனித யோசிப்பரின் பொறுமையையும் குடும்பத்தின் தலைவி அன்னை மரியாளின் பணிவையும் குழந்தைகள் இயேசுவின் கீழ்ப்படிதலையும் கற்றுக்கொண்டு சமூகம் விரும்பும் குடும்பமாக வளர அருதர வேண்டுமென்று இந்த நான்காம் பத்து மணி துளிகளை ஒப்புக்கொடுக்கிறோம் நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியர்களும் ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்டுவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியர்களும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சுசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியர்களோ ஆனேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசைப்பரே, மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியவர்களும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியுள்ளோம் ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்தியோ நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கி எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீ உருவாக்கியவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து கொலை நாட்டியர்களும் ஆனே நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியர்களும் ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் அரியண்ணையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியண்ணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியாலும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றுமே உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் அருள்வரங்களின் ஊற்றே இறைவா இன்றைய நாட்களில் குடும்பத்தின் புனித தன்மைக்கும் உறவுக்கும் ஒற்றுமைக்கும் எதிராக இருக்கும் எல்லா சக்திகளையும் முறியடித்து குடும்பங்களிலே அன்பும் ஒற்றுமையும் தோழமையும் புரிந்துணர்வும் நிலைபெற்று குடும்பங்கள் திருக்குடும்பத்தின் குடும்பத்தின் கொண்டு வாழ அருளாசிர் அளித்திட வேண்டுமென்றும் பிரிந்திருக்கும் குடும்பங்களை ஒன்று சேர்த்திட வேண்டுமென்றும் உலகம் போற்றும் உன்னத திருக்குடும்பமாக வாழ மாறவும் அருள் தருமாறு இந்த ஐந்தாம் பத்து மணி துளியலை ஒப்பு நம்பிக்கை நிறைந்த அன்பு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியின் திருமகனான இயேசு நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியவர்களும் ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சுசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்திய ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியவர்களும் ஆமேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியணையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்தியவர்களும் ஆனேன் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி ஆமீன் நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரானே மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து கொலை நாட்டியர்களும் ஆனே நம்பிக்கை நிறைந்த அன்பு மிகு தாயே எம் மரியன்னையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான சூசேப்பரே மரியனையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் உருவாக்கிய குடும்பங்களை ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியும் நம்பிக்கை நிறைந்த அன்புமிகு தாயே எம் மரியையே கடவுளின் நேர்மையுள்ள மற்றும் எளிமையான மனிதரான மரியன்னையின் திருமகனான இயேசு கிறிஸ்துவே நீங்கள் குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநாட்டியவர்களும் ஆன்மீன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாற்றுமே உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்று நிற்பதாக ஆன்மீன் திருகுடும்பத்தை நோக்கி ஜெபிப்போம் இயேசுவின் திரி இதயமே அளவற்ற கன்னி மாதாவின் திரி இதயமே ஓ மிகுந்த மகிமை பிரதான பொருந்திய புனித சூசை உங்கள் அடக்கலமாக ஓடி வந்து உங்கள் உபகார सहायங்களை இரந்து மன்றாடி கேட்டு எவனேயும் அந்த மாற்றட்டுகளை அடையாமல் போனவில்லை என்று நினைத்தருளும்

நம் குடும்பங்களுக்கான ஜெபம் அன்பு தந்தையே அனைத்து குடும்பங்களையும் ஆசிர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதன் மூலம் திருக்குடும்பத்தைப் போல ஒன்றிணைந்த மனதுடன் வாழ செய்தருளும் எமது குடும்பங்களில் அன்பும் அமைதியும் ஒருவருக்கொருவர் உதவும் பண்பும் நாள்தோறும் வளர்வதாக ஆண்டவரே எமது குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் உமது திரு போல அனைத்து குடும்பங்களையும் பரிசுத்தமாக்கும் தந்தையே எமது குடும்ப வாழ்வில் வரும் அனைத்து இன்பத் துன்பங்களையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் நாம் ஒவ்வொருவரும் பிறரில் குறை காண்பதை விடுத்து அவர்களது நிறைவுகளை கண்டுணரவும் பிறரை தூற்றுவதை விடுத்து அவர்களில் பரிவு கொள்ளவும் பிறரிடமிருந்தும் பெற்றுக்கொள்வதை விடுத்து பிறருக்கு கொடுக்கவும் வரமருளும் இதன் மூலம் எமது குடும்பம் உமது அன்பும் அமைதியும் ஊற்றெடுக்கும் இடமாக மாற்றப்படட்டும் இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுக்கிறோம் ஆமீன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க்யூ